Maran சீரியலில் நாளைக்கான எபிசோடில் ஒரு செம மாசான ப்ரொமோ வந்திருக்குங்க. நம்ம ஐ விட்னஸ் வந்துட்டு ராகவன் தான் கொலை பண்ணது அப்படின்ற உண்மையை வந்து சொல்லிடுறாரு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். மாறன் வந்து ராகவன் கிட்ட சொல்கிறாரு, நீ போய் கடையில் வேலை பாரு, இப்போ வேலையெல்லாம் அப்படியே நிற்கிது, எல்லாருமே இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப உடனே ராகவன் சரிடா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கார். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் எங்கே போகிறீங்க, நீங்கள் போகக்கூடாது, நீங்களும் தானே அன்றைக்கி வந்து ஆக்சிடென்ட் பண்ணுறப்ப நீங்களும் தானே கூட இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஐ விட்னஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் ஐ விட்னஸ் வந்து வந்துடுறாரு. அவர் யாருன்னா போலீஸ் ஸ்டேஷனில் மாறன் கூட இருந்தவர் தான் அவர். அவரை வந்ததுக்கப்புறம் போலீஸ் வந்து திட்டுறாங்க, எதுக்கு ஏன் அவ்வளோ லேட்டாக வர, பிஸ்னஸ் மேனை உன்னை உன்னை நம்பி இவ்வளோ நேரம் உட்கார வச்சுருக்கேன், அவங்க போய் அவங்களோட வேலையாவது பார்ப்பாங்க, உன்னால் வந்துட்டு அவங்களாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் வந்துட்டு திட்டுறாரு. இல்லை சார் வர வழியில் கொஞ்சம் லேட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரீசன் சொல்கிறாரு. சரி பரவாயில்ல பரவாயில்ல, சரி அதான் வந்துட்டு அப்புறம் என்ன, சரி யார் என்ன நடந்துச்சு அன்னைக்கு அதை பற்றி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் வந்து கேட்குறாரு. அதுக்கு அந்த ஐ விட்னஸ் வந்துட்டு சொல்கிறாரு, நான் வந்துட்டு அன்றைக்கி எங்கள் சொந்தக்காரங்களெல்லாம் வந்திருந்தாங்க, அவங்களெல்லாம் வழி அனுப்பி வச்சுட்டு நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு ஒரு கார் வந்து வேகமாக மோதுனுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் வந்துட்டு அந்த காரில் உள்ளவங்க வந்துட்டு திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் வந்து ஸ்பீடாக அந்த காரை வந்து நிறுத்தாமல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போ போலீஸ் வந்து விசாரிக்க அதுக்கப்புறம் வந்துட்டு அது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு ராகவனை வந்து கை காட்டுற மாதிரி இருக்குது. ராகவனை தான் கையை காட்டுறாரு. எல்லாரும் வந்து ஷாக் ஆயிடுறாங்க, என்னது என்னடா இவன் ராகவனை கை காட்டுறானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யாருக்குமே எதுவுமே புரியலை, ஒரே பதட்டமாக இருக்க மாதிரி இருக்காங்க. நம்ம மாறனுக்கு மட்டும் தெரிஞ்சிருது, ஆஹா இவன் ராகவனை கையை காட்டிட்டானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஏதாவது பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனை வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் இவர் தான் இவர் வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு திரும்பி பார்த்துட்டு வண்டி எடுத்துகிட்டு ஸ்பீடாக போயிட்டாரு, நான் நல்லா தான் பார்த்தேன், கண்டிப்பாக இவர் தான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த ஐ விட்னஸ் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் போலீஸ் கேட்குறாங்க, சரி ஓகே இது வந்து யதார்த்தமாக நடந்தது தானே, உனக்கு வந்து என்ன தோணுது இதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப இது வந்து இது வந்து கொலையா இல்லை தெரியாமல் நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் கேட்குறப்ப இல்லை சார் இது வந்து கொலை மாதிரி தான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எதை வச்சு வந்து இவ்வளோ கரெக்டாக சொல்கிற, இது வந்து கொலை பண்ணது தான் அப்படின்ட்டு எதை வச்சு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இல்லை சார் நான் வந்துட்டு பார்த்தேன், ஆல்ரெடி வந்துட்டு பாண்டியனுக்கும் இவங்க இவருக்கும் வந்து பிரச்சனையாக போயிட்டு இருந்தது, அந்த ப இதை பகையை வந்துட்டு மனசில் வச்சுக்கிட்டு தான் வந்து இவர் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ட்ராங்காகவே வந்துட்டு அந்த ஐ விட்னஸ் வந்து சொல்லிடுறாரு. உடனே நம்ம மாறனுக்கு கோவம் வந்துடுது. உடனே கிடுகிடுன்னு போயிட்டு அவர் சட்டையை பிடிச்சி சண்டை போட்டுட்ருக்காரு. தேவையில்லாமல் அதை இதையும் எதுக்குடா சொல்லிகிட்டு இருக்க, இது வந்து நான் என்ன பிளான் பண்ணியா பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவர் சட்டையை பிடிச்சி சண்டை போடுற போது போலீஸ்காரங்களாம் வந்து விலக்கி விடுற மாதிரி காட்டுறாங்க. சரி அதோட விடுங்க போங்கயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ராகவனும் வந்துட்டு வாடாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு மாறனை வந்து பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அதுக்கப்புறம் அந்த போலீஸ் சொல்கிறாரு, பார்த்தீங்களா சார் உங்கள் பையன் வந்துட்டு நம்ம போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்துட்டு என்ன எந்த மாதிரி அராஜகம்லாம் பண்ணுறாருன்னு, போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்துட்டு வந்து ஒரு ஒருத்தரை வந்து அடிக்கிறாரு, அதுக்கு முன்னாடி உங்கள் பையனை அடித்ததுக்கு நீங்கள் என்ன கேட்டீங்க, எதுவுமே விசாரிக்காமல் எதுக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் பையனுக்கு தானே நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க. இப்போ இத்தனை பேர் இருக்கும் பொழுது, இத்தனை அதிகாரி இருக்கும் பொழுது உங்கள் பையன் வந்துட்டு அடிக்கிற அடிக்கலாமா, அடிக்கிறது வந்து தப்பு இல்லையா, உங்கள் பண்ண பையன் பண்ணால் கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ராமச்சந்திரன் கிட்ட போலீஸ் கேட்க ராமச்சந்திரனால் எதுவுமே சொல்ல முடியலை. சரின்னு யோசிச்சுட்டே நிற்கிறாரு. மறுபடியும் போலீஸ் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வந்து இத்தனை பேர் முன்னாடியே வந்துட்டு இவன் வந்து இவ்வளோ ஒரு இதான ரவுடிசம்லாம் பண்ணிகிட்ருக்கான், இந்த மாதிரி நடந்துக்கிறான், இவன் ஏன் வந்துட்டு வேணும்னே வந்து பாண்டியனை வந்து அடிச்சிருக்கக்கூடாது, பாண்டியனை வந்து இவன் வேணும்னே தான் கொலை பண்ணியிருக்கான், ஆல்ரெடி உள்ள முன்பகையை மனசில் வச்சுட்டு தான் இவன் வந்து கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு சின்ன விஷயத்துலேயே வந்து ஸ்ட்ராங்காக தெரியுது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மாறன் பக்கம் திசை திருப்புற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் போலீஸ் சொல்கிறாரு, நம்ம ஐ விட்னஸ் வந்து உண்மையை சொல்லிட்டாரு, எவ்வளோ தூரம் அவர் வந்து சொல்கிறாரு, அப்போ வந்துட்டு அதுக்கான காரணமும் கிடச்சிட்டு இப்போ வந்து நாங்கள் வந்து இவரை வந்து ப்ராப்பராக வந்து நாங்கள் உள்ளே தூக்கி போடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன்கிட்ட கேட்டுட்ருக்காரு. அந்த நேரம் பார்த்து வள்ளி சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க போலீஸ். அப்புறம் வந்து வக்கீல் வந்து உள்ளே வர மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் வக்கீல் வந்துட்டு நோட்டீஸ் கொடுக்குறாரு, இதான் வந்து முன்ஜாமீன், நாங்கள் வந்து மாறனுக்காக முன்ஜாமீன் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸை வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம போலீஸ்க்கும் கண்மணிக்கும் வந்துட்டு ஒரு பெரிய ஏமாற்றமாக கூட போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க எப்படியாவது இவரை வந்து உள்ளே வச்சு இவரை வந்து டார்ச்சர் பண்ணணும், அடிக்கணும் அப்படின்றதான் நம்ம கண்மணியோட பிளானு. ஆனால் வந்துட்டு அது வந்து ஸ்டாப் ஆன மாதிரி போயிடுச்சு. உடனே வந்து கண்மணி வந்துட்டு ஐயோ இது நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுற மாதிரி காட்டுறாங்க. போலீஸ்க்கும் வந்து மனசே சரியில்லை, என்னடா இது இவனை எப்படியாச்சும் தூக்கி உள்ளே வச்சிடலான்னு பார்த்தா அதுக்கு முன்னாடியே ஜாமீன் வாங்கி வச்சுருக்காங்களே, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம போலீஸும் வந்துட்டு மனசில் யோசிக்கிறாரு. மறுபடியும் அந்த வாங்கிட்டு வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, வெளில விட்டு தானே ஆகணும். அதை வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ம் சரி சரி அவரை வந்து கூட்டிகிட்டு போங்க, ஆனால் இன்னொன்றும் தெரிஞ்சுக்கோங்க, என்ன தான் முன்ஜாமீன் வாங்கினாலும் அப்பப்போ வந்துட்டு அவர் வந்து இங்கே போலீஸ்க்கு கூப்பிட்டா வரணும், விசாரணைக்கு வந்து கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சரி சார் நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி மாறன் சொல்கிறாரு. அப்புறம் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ம் சரி சரி இப்போ கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறனை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடறாங்க. ராமச்சந்திரன் வந்து கூட்டிகிட்டு போயிடறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு நேராக வீட்டுக்கு போன உடனே வந்துட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி நம்ம ராமச்சந்திரன் வந்து போடுறாரு. அதுக்கப்புறம் வந்து கேட்குறாரு, டேய் உண்மையை சொல்கிறா, அன்னைக்கு என்ன தான் நடந்துச்சு, நீ வந்துட்டு ஆல்ரெடி பாண்டியன்கிட்ட வந்து சண்டை போட்டியா, அந்த கோவத்தில் தான் நீ வந்துட்டு அவரை வந்து கொல்ல வந்து நீ கொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஐயோ அப்பா நான் வேணும்னே பண்ணலப்பா, நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேளுங்க, அன்னைக்கு அம்மாவோட சமாதி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. உடனே ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, சரி சரி நீ போதும், நீ சொன்னதை நிறுத்து, டே ராகவா நீ சொல்கிறா, அன்னைக்கு உண்மையிலே என்ன என்ன தாண்டா நடந்துச்சு சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம ராகவன் சொல்கிறாரு, ஆமாப்பா இவன் வந்து நீங்கள் அன்னைக்கு சண்டை போட்டிங்கல்ல, அதனால இவன் வந்து கோச்சிக்கிட்டு வந்து அவங்க அம்மா நம்ம அம்மாவோட சமாதிக்கு வந்துட்டு போ போ போயிட்டான், அதுக்கப்புறம் நான் இவனை தேடி போனேன், அதுக்கப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் வந்து சொல்கிறாரு. எங்கேயும் தேடி இவன் வந்து கிடைக்கல, அதுக்கப்புறம் எனக்கு தோணுச்சு சரி நான் அம்மாவோட சமாதிக்கு தான் கண்டிப்பாக போயிருப்பான் அப்படின்ட்டு தான் நான் அந்த இடத்துக்கு போய் பார்த்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இவன் அங்கே இருந்தான், அதனால அவனை கூட்டிக்கிட்டு காரில் வர்றப்ப தான் தெரியாமல் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு நம்ம ராகவன். உடனே மாறன் சொல்கிறாரு, ஆமாப்பா நான் வந்து அன்றைக்கி வந்து நீங்கள் என்னை திட்டிட்டீங்க அப்படின்ற கோவத்திலே வந்துட்டு நான் வந்து அதிகமாக குடிச்சிட்டேன், நான் வந்து குடிபோதையில் தான் இருந்தேன், அதனால தான் எனக்கு எனக்கே தெரியாமல் நான் வந்து அவர் மேலே விட்டுட்டேன், மற்றபடி ஒரு முன் ப பகை அப்படின்றது எதுவுமே கிடையாது, அதுக்கு முன்னாடியெல்லாம் எனக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம மாறன் வந்து சொல்கிறாரு. நான் வந்துட்டு ஆக்சிடென்ட் பண்ணுற அன்னைக்கு நடந்ததை பற்றி நான் கேட்கல, அதுக்கு முன்னாடி பாண்டியனுக்கும் உனக்கும் சண்டை வந்துச்சா, சண்டை போட்டியா நீ அவன்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. டேய் நீ குடித்தா என்ன பண்ணுவேன்னு எங்களுக்கே தெரியும், நீ வந்துட்டு குடிச்சிட்டு எப்படி சண்டை போடுவேன்றது வந்து எங்களுக்கே தெரியும், உண்மையை சொல்லு, திரும்ப திரும்ப பொய் சொல்லாத அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா நான் சத்தியமாக பொய் சொல்லலப்பா, உண்மையிலே அதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட வந்து சண்டை போடலப்பா அப்படின்ற மாதிரி நம்ம மாறன் சொல்கிறாரு. டேய் எதுக்காகடா அப்படியெல்லாம் மறைக்கிற, உண்மையை சொல்லுடா, நீ சண்டை போட்டியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வந்துட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து கேட்டுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ராமச்சந்திரன் வந்து ராகவன் கிட்ட கேட்குறாரு, டேய் உண்மையை சொல்கிறா, இவன் வந்து சண்டை போட்டிருப்பான்னு உனக்கு தோணுதுலடா, ஏன்னா எனக்கு வந்து கண்டிப்பாக இவன் சண்டை போட்டிருப்பான்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா இவனுக்கு இவனுக்கு வந்து முன்கோவம் அதிகமாக வரும், அதனால் கண்டிப்பாக இவன் வந்து சண்டை போட்டிருப்பான்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு நம்ம ராகவன் சொல்கிறாரு, இல்லைப்பா அதுக்கு முன்னாடி அவன் அவன் வந்துட்டு சண்டை போட்ட மாதிரி ஒன்றும் தெரியலப்பா, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே நம்ம கண்மணி வந்துட்டு சொல்கிறாங்க, என்னங்க நீங்களும் எதுக்குங்க அப்படி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அவர் வந்துட்டு சண்டை போட மாட்டாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும், அவர் எப்படி கோவப்படுறாரு, ஆல்ரெடி ரொம்ப கோவக்காரர் தானே, கண்டிப்பாக அவர் தண்ணி அடித்தாருன்னா அது கண்டிப்பாக சண்டை தானே போடுவார், அதை சொல்லுங்கங்க, நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுங்கள், எதுக்காக நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தம்பியை காப்பாற்றுறதுக்காக சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கண்மணி நல்லா ஏற்றி விட்றாங்க. அவங்களுக்கு தான் சந்தர்ப்பம் கிடைச்சா போதுமே, எப்படியாச்சும் ஏற்றி இந்த குடும்பத்தை வந்து பிரிக்கிறது தான் அவங்களோட பிளானு. அதனால் சொல்கிறதுக்கு சொன்னோன்னே நம்ம மாறன் கிட்ட வேறு வழி இல்லாமல் நம்ம ராகவன் கேட்குறாரு, டேய் உண்மையை சொல்கிறா, சண்டை போட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. டக்குன்னு மா மாறனுக்கு வந்து கோவம் வந்துடுது. ஏன்னா கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா என்ன ரீசன்னு வந்துட்டு நம்ம மாறனுக்கும் தெரியும், ராகவனுக்கும் தெரியும். இப்போ எல்லாமே தெரிஞ்சு வந்துட்டு நம்ம அண்ணனுக்காக தான் நம்ம வந்து எல்லாமே பண்ணோம், இவனுக்காக தான் பழியை ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் அடி வாங்கிட்டு எல்லா பிரச்சனையுமே நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம மேலே பழியை தூக்கி போட்டுக்கிட்டு எல்லாமே நம்ம இருக்கோம். நம்ம அப்பா கிட்ட கூட நாம் திட்டு வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ராகவன் புரியாமல் அவங்க பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொன்னதும் வந்து நம்மளை வந்து கேட்குறானே அப்படின்ட்டு கோவம் வந்து மாறனுக்கு வந்துட்டு ரொம்ப அதிகமாகிடுது. என்னடா கேட்ட என்னடா கேட்ட நீ நீ ஏன் அப்படி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்துட்டு கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நம்ம ராகவன் கிட்ட கேட்டுட்ருக்காரு. உடனே ராமச்சந்திரன் டென்ஷன் ஆகி, நீ எதுக்குடா அவன்கிட்ட கோவப்படுற, நீ எதுக்குடா இது மாதிரி தான்டா நீ பண்ணியிருப்ப, உனக்கு இப்போ இவ்வளோ கோவம் வருது, நீ இப்படி ச நீ வந்து கண்டிப்பாக நீ சண்டை போட்டிருப்படா அப்படிங்கிற மாதிரி வந்து கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி நம்ம ராமச்சந்திரன் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் மாறன் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகி, நான் தான் சொல்கிறேனே, நான் வந்து ஆக்சிடென்ட் பண்ணது உண்மை தான், நான் ஒத்துக்கிறேன், ஆனால் முன்னாடி வந்துட்டு நான் அவர்கிட்ட வந்து சண்டை போட்டதில்லை அப்படின்னு வந்து அடித்து சொல்லிடுறாரு. கோவத்தில் வந்து சொன்னதுக்கப்புறம் நம்ம வீரா சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ வந்துட்டு இந்த விஷயத்தில் வந்து மாறன் சொல்கிறதா உண்மைன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா சொல்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு எங்கள் அண்ணன் வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட தான் ஷேர் பண்ணுவார், எல்லா கஷ்டம் என்னென்ன சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட அதை வந்து என்கிட்ட தான் சொல்லுவார், கண்டிப்பாக என்கிட்ட சொல்லாமல் எதையுமே இருக்க மாட்டார். அப்படி இருக்கிறப்போ நம்ம மாறன் வந்து மாறன் கூட வந்து சண்டை போட்ட மாதிரி எந்த இதுவுமே என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லி நம்ம வீரா சொல்கிறப்ப அந்த இடையில வந்துட்டு நம்ம கண்மணி பூந்து எல்லாமே உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவர் வந்துட்டு பர்சனலாக நிறையா வச்சுருந்துருப்பாரு. சரி இதெல்லாம் எப்படி உங்ககிட்ட போய் ஷேர் பண்ணுறதுன்ட்டு சொல்லாமையெல்லாம் இருந்திருக்கலாம். அதுக்காக நீ வந்துட்டு இதை மட்டும் வச்சுட்டு பேசி பேசிகிட்டு இருக்காத, கண்டிப்பாக வந்துட்டு ஏதாவது இருக்கும், இவன் இவர் வந்துட்டு இது மாதிரி பண்ணியிருப்பாரு, சண்டை போட்டிருப்பாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இல்லை மாமா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்துட்டு மாறன் வந்து அப்படி பண்ணுறவன் கிடையாது, அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக இதுக்கு வந்து அவன் காரணமாக இருக்க மாட்டான் அப்படின்னு நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க. உடனே வள்ளி சொல்கிறாங்க, அதான் அவன் பொண்டாட்டியே சொல்லிட்டாலே அதுக்கப்புறம் என்னென்ன, அதோட அந்த பிரச்சனையை விடுன, இது வந்து மாறனை வந்து யாரோ பிளான் பண்ணி மாட்டி விட்டுருக்காங்க, இது யார் பிளான் பண்ணதுன்றதை வந்து நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம வள்ளி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.